ॐ नमो नारायणाय।
வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, தாய்மார்களே. இன்று ஜோதிட பதிவில் நாம் ஸ்தம்பிக்கக்கூடிய விளைவுகள் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம், நோயற்ற வாழ்வு வாழ்வோம். இந்த ஸ்தம்பிக்கும் விளைவு என்பது ஒரு கேள்விக்குரிய பாவத்திலிருந்து இப்பொழுது இந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பனிரெண்டு ராசிகளும் நாம் பாவம் என்று அழைக்கின்றோம். அதாவது இதை ராசி என்று கூறுவோம், வீடு என்று கூறுவோம். இதைத்தான் பாவம் என்று அழைக்கிறோம். ஒருவருக்கு லக்ன பாவ புத்திநாதன் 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 என்றால் உபநட்சத்திரம் என்று பொருள். லக்னத்துக்கு வரும் புத்திநாதன், லக்ன புத்திநாதன் ஒன்றாம் பாவம், இது ஒன்றாம் பாவம். இந்த பாவத்திற்கு இந்த நட்சத்திரம் உப நட்சத்திரம் இரண்டு பன்னெண்டு இரண்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டினால் உங்களுக்கு பன்னிரெண்டு இரண்டு. இந்த லக்ன பாவமானது இந்த இரண்டு பன்னிரெண்டுக்கு பாவத்துக்கு நடுவில் உள்ளது. இதற்கு பெயர் அந்த பாவம் ஸ்தம்பிக்கும் என்பதை காட்டுகிறது. சரி, எப்படி ஸ்தம்பிக்கும்? லக்னம் என்பது ஜாதகர். ஜாதகருக்கு இந்த பன்னிரெண்டாம் பாவம் பக்க விளைவை செய்யும். இந்த பக்க விளைவை செய்வதாலும் இந்த இரண்டாம் பாவம் ஜாதகருக்கு இரண்டில் இரு இருபுறமும் நடுவே ஜாதகர் மாட்டி கொண்டு முழிப்பதை காட்டுகிறது.
அதாவது ஸ்தம்பிக்கும் விளைவு. எதையும் செய்ய முடியாமல், செய்யாமல் இருக்க முடியாமல், என்ன என்ன செய்வதென்றே தெரியாமல், ஒன்றும் புரியாத சூழ்நிலை சூழ்நிலையில் இருப்பது, தெரிந்தும் தெரியாத போல் இருக்க வேண்டிய சூழ்நிலை, அறிந்தும் அறியாமல் இருப்பது, ஒரு வேலையை செய்ய தெரிந்தும் செய்யாமல் இருப்பது, ஒரு தொழில் நடந்தும் நடத்த விடாமல் தடுப்பது, இப்படி எல்லாவற்றையும் ஸ்தம்பிக்கிறது செய்யும். அதை தற்காலிகமாக அதை செயல்படுத்த விடாமல் செய்யும் என்பதை இந்த பாவம் நமக்கு உறுத்துகிறது. லக்ன பாவம் என்பது ஜாதகர் அவருடைய செயல்களை ஸ்தம்பிக்க செய்கிறது, எந்த வேலையும் செய்ய விடாமல். இதைத்தான் லக்ன புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் இரண்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டினால் கேள்விக்குரிய பாவ புத்திநாதன் என்பது ஒன்று. கேள்விக்குரிய பாவத்திலிருந்து இந்த பாவத்திலிருந்து இரண்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டினால் கேள்விக்குரிய பாவ செயல் ஸ்தம்பித்து விடும். இப்பொழுது இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவத்திற்கு மூணு ஒன்றாம் பாவம். இப்பொழுது இரண்டாம் பாவம், இந்த இரண்டாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவம் ஒன்றாம் பாவம். இப்பொழுது இந்த இரண்டாம் பாவம் ஸ்தம்பித்து விடும். இரண்டாம் பாவம் என்பது என்ன? உங்களுக்கு பணம், பொன், பொருள்கள் அனைத்தும் அவர்களுக்கு ஸ்தம்பித்த நிலையில் ஏற்படும். இதைத்தான் ஸ்தம்பிக்கும் விளைவு என்று கூறப்படுகிறது. செயல்படுத்தாமல் அப்படியே வைத்திருப்பது. வீட்டில் அவருக்கு தேவையான நகைகள் இருக்கும், அதை அணிய முடியாது. பாக்கெட்டில் பணம் இருக்கும், அதை ஒரு கடையில் கொடுத்து ஒரு நல்ல பொருளை வாங்கி சாப்பிட முடியாது. இப்படி இந்த இரண்டாம் பாவத்தை இந்த ஒன்று மூன்றாம் பாவம் புத்திநாதன், கேள்விக்குரிய புத்திநாதன் இரண்டாம் பாவத்தை காட்டி நட்சத்திரம் உபநட்சத்திரம் நட்சத்திரம் மூணு ஒன்றாம் பாவத்தை காட்டும் போது அந்த குடிப்பினை என்பது இந்த இரண்டாம் பாவத்தை ஸ்தம்பிக்கும். இது போன்று பதினொன்று பன்னிரண்டு பாவங்களையும் ஸ்தம்பிக்கக்கூடிய விளைவுதான் ஸ்தம்பிப்பது, ஸ்தம்பிக்கவிடும் என்று கூறுவது. கேள்விக்குரிய பாவத்துக்கு ரெண்டு பன்னிரெண்டாம் பாவம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த மூன்றாம் பாவம், இந்த மூன்றாம் பாவத்திற்கு நாலாம் பாவம் இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவத்துக்கு நாலாம் பாவம் இரண்டாம் பாவம் காட்டினால் இந்த மூன்றாம் பாவம் ஸ்தம்பித்து விடும்.
எவ்வாறு இதை நாம் அறிவது? மூன்றாம் பாவம் என்பது தகவல் தொடர்பு துறை, ஒரு செய்தி, ஒரு இடமாற்றம், இது போன்ற துறைகளில் அவர்கள் அந்த மூன்றாம் பாவம் என்பது ஒரு பொருளை விற்க முடியாமல் வைத்துக் கொண்டே இருப்பது என்ற நான்காம் பாவம் என்பது பொருள். அதற்கு பன்னிரெண்டாம் பாவம் ஒரு பொருளை நாம் நம்மிடமிருந்து பிறருக்கு கொடுப்பது. இப்படி இந்த மூன்றாம் பாவம் ஸ்தம்பிக்கும் நிலை ஏற்படும். அதே போன்று நான்காம் பாவம், நான்காம் பாவத்திற்கு நான்காம் பாவத்திற்கு நான்காம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் ஐந்து மூன்று பாவத்தை காட்டினால், ஐந்து மூன்று பாவத்தை காட்டினால், இது ஜாதகத்தில் கிரக நிலைகள் பன்னிரண்டு பாவத்தில் எந்த கொடுப்பினை இருக்கிறதோ அதை நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். பன்னிரண்டு பாவங்களின் கொடுப்பினை ஒரு ஜாதகருக்கு இவ்வாறு நான்காம் பாவத்திற்கு மூணு ஐந்தாம் பாவம், அதாவது நான்காம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம், நான்காம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம். இப்பொழுது இந்த நான்காம் பாவம் ஸ்தம்பிக்கும் நிலை ஏற்படும். இப்பொழுது அவர் வீடு ஒன்று விற்க வேண்டும் நினைத்தால் அது விற்க முடியாது. ஒரு வீடை அவர் புதிதாக புதிதாக அவர் கட்ட வேண்டும் என்று நினைத்தால் அந்த வீடு கட்டும் வேலை நின்றுவிடும். இப்படி நான்காம் பாவத்துறைகள் அனைத்தும் அவர்களுக்கு ஸ்தம்பிக்கும். ஆதலால் இந்த கேள்விக்குரிய பாவம் நான்காம் பாவம், அதற்கு இரண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் உபநட்சத்திரம் நட்சத்திரம் காட்டும் போது அந்த பாவம் ஸ்தம்பிக்கும் நண்பர்களே. இப்பொழுது இந்த ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம் கேள்விக்குரிய பாவம். இந்த புத்திநாதன் ஐந்தாம் பாவத்தை காட்டி நட்சத்திரம் ஆறு நாலாம் பாவம், அதாவது ஐந்தாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் ஆறாம் பாவம், ஐந்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் நாலாம் பாவம். இதை காட்டும்போது இந்த ஐந்தாம் பாவம் ஸ்தம்பிக்கும். அதே போன்று இந்த ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் ஐந்தாம் பாவம், இந்த ஆறாம் பாவம் ஸ்தம்பிக்கும். இது சூத்திரங்களில் இரட்டை விளைவுகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரட்டை விளைவுகள் சூத்திரங்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் எட்டாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம். இப்பொழுது இந்த ஏழாம் பாவத்திற்கு ஏழாம் பாவத்திற்கு எட்டு ஆறு, அதாவது ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் நட்சத்திரம் காட்டும் போது இந்த ஏழாம் பாவம் ஸ்தம்பிக்கும். இது போன்று ஜாதகத்தில் ஏழாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் காத்திரஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கொடுப்பினை இருந்தால் இந்த ஆறு எட்டு ஆறு என்ற ஒரு கொடுப்பினை இருந்தால் இந்த ஏழாம் பாவம் திருமணம் என்ற வாழ்க்கையை ஸ்தம்பிக்கும், நடத்த விடாமல் கெடுக்கும். இதைத்தான் ரெண்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் ஸ்தம்பிக்கும் விளைவை ஏற்படுத்தும் என்று கூறுவது. அதே போன்று எட்டு எட்டாம் பாவம், எட்டாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம், எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம். இப்பொழுது இந்த எட்டாம் பாவம் ஸ்தம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் இரண்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் ஏற்படும் போது அந்த பாவ செயல்களை ஸ்தம்பிக்கும் என்று கூற வேண்டும். இப்பொழுது ஒன்பதாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் பத்தாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் எட்டு பத்தாம் பாவத்தை காட்டினால் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவ செயல் உங்களுக்கு செயல்படாமல் அப்படியே ஸ்தம்பிக்கும். அடுத்து பத்தாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்திற்கு உங்களுக்கு இரண்டாம் பாவம் பதினோராம் பாவம், பத்தாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம். இந்த பத்தாம் பாவம் ஸ்தம்பித்து விடும். இப்பொழுது ஒருவருக்கு ஒரு சுய தொழில் செய்பவராக இருந்தால் அவர் எதை எந்த தொழில் செய்தாலும் பத்தாம் பாவம் தான். பொதுவான பத்தாம் பாவம் பொதுவான இட பாவம். இதைத்தான் கர்மஸ்தானம் என்று கூறுவார்கள். கர்மம் ஸ்தானம் என்றால் என்ன என்றால், கர்மா என்பது நம்முடைய வேலை. நாம் எதை செய்கின்றோமோ அதைத்தான் கர்மா என்று கூறுகிறோம். இதை கர்மஸ்தானம் என்று கூறுவது காரணம், இதை பத்தாம் பாவம் உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலுக்கும் காரகம் வகிப்பது. இப்போ இந்த ஜாதகர் பத்தாம் பாவ புத்திநாதன் இந்த ஒன்பது பதினோராம் பாவத்தை காட்டும் போது இந்த தொழில் ஸ்தம்பிக்கும். அவர் எல்லா திறமையும் இருக்கும், அவருடைய முதலீடு முதலீடு போ முதலீடு இருக்கும், அவர் தொழில் செய்வதற்கு எல்லா பொருளும் வாங்கி வைத்திருப்பார். ஆனால் விற்பனை ஆகாது, என்னவென்றே தெரியாமல் முழித்துக் கொண்டிருப்பார். அவருக்கும் திறமை இருக்கும். இப்படி இந்த ஸ்தம்பிக்கும் என்பது அந்த பாவத்தை செயல்படுத்த விடாமல் அப்படியே நிறுத்தி வைப்பது நண்பர்களே. இப்பொழுது பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் என்பது பதினோராம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம், அதற்கு பதினோராம் பாவம் பத்தாம் பாவம். இந்த பதினோராம் பாவ செயல்கள் உங்களுக்கு ஸ்தம்பிக்கும்.
அதேபோல் இந்த பனிரெண்டாம் பாவம், பனிரெண்டாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவம் ஒன்னாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் பதினோராம் பாவம். இந்த பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதன் உங்களுக்கு இதே போன்றுதான். அதாவது கேளுக்குரிய பாவ புத்திநாதன் பன்னிரெண்டாம் பாவம், அந்த பன்னிரெண்டாம் பாவம் நின்ற நட்சத்திரம் புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் ஒன்னு பதினோராம் பாவத்தை காட்டும் போது இந்த பன்னிரெண்டாம் பாவம் ஸ்தம்பிக்கும் நண்பர்களே. இதை நாம் இரட்டை விளைவுகள் என்று அழைக்கின்றோம். இப்படி இந்த விளைவுகள் என்னென்ன செய்கிறது என்பதை விதிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில விதிவிலக்குகளும் உண்டு, அதை பின்னர் கூறுகின்றேன். வணக்கம் நண்பர்களே. எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.